டெல்லி தேர்தல் காங்கிரஸை கைவிடும் இந்தியா கூட்டணி கட்சிகள், இண்டி கூட்டணி கட்சிகள். ஆம் ஆத்மிக்கு ஆதரவாக அணி திரளும் இண்டி கூட்டணி கட்சிகள். இண்டி கூட்டணியிலிருந்து காங்கிரஸை விலக்க பல மாநில கட்சிகள் முடிவு. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். 2024 தேர்தலுக்கு முன்பாக 2023 இறுதியில் நிதிஷ்குமார் தான் கோஆர்டினேட் பண்ணார். இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணி உருவாச்சு. தமிழ்னா இந்தியா கூட்டணின்னு ஒன்றுவாங்க. Actually it is INDI alliance, INDI alliance, INDI கூட்டணி. நிதிஷ்குமார் தான் ஒரு கன்வீனர், அந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுத்துருக்கணும். ஆனால் காங்கிரஸ் என்றைக்கும் ஏதாவது சூழல் வந்தால் தான் பிரதமர் ஆகணுன்ற எண்ணத்தோடு அவர்கள் எப்பயும் ஜமீன்தார் மனப்பான்மை. அதனால் அவர்கள் அந்த பதவி அவர் கொடுக்கல. விளைவு அவரே ஜம்ப் பண்ணார். பிஜேபி கூட்டணி போனார். அதன் விளைவு தான் இப்போ பிஜேபி ஆட்சியில் இருக்குது. ஏன்னா 293 நிதிஷ்குமார் ப்ளஸ் பீகாரில் நிதிஷ்குமார் கூட்டணி பெரிய வெற்றியால் தான் இந்த 293. இல்லாட்டி இந்தியா கூட்டணி தான் பிரதமர் பதவியில் இருந்திருக்கணும். தேர்தல் முடிந்தது. மம்தா பானர்ஜி ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் இல்லை. அவங்க வெஸ்ட் பெங்காலில் 42 சீட் எப்படி போட்டி நடந்ததுன்னா, மம்தா பானர்ஜி ஒரு அணி, பிஜேபி ரெண்டாவது அணி, மூணாவது அணி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தது. அது ஒரு சீட் தான் ஜெயிச்சுது. இங்கே கேரளாவில் இந்தியா கூட்டணியில் இருக்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மாறி மாறி போட்டி போட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும், இங்கே அனைத்து கட்சிகளும் சேர்ந்து டெல்லியிலையும் பஞ்சாப்லேயும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் இப்போ அசம்பிளியில் மாட்டேன்ட்டாங்க. காங்கிரஸ் தனி அணி, ஆம் ஆத்மி தனி, பிஜேபி தனி. இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் இப்போ ஆம் ஆத்மிக்கு தான் ஆதரவு. ஏற்கனவே காங்கிரஸை விட்டு காங்கிரஸை தலைமை பதவியிலேருந்து கழட்டி மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி தலைவராக உட்கார வைக்கணும்னு பல பேர் ஆசைப்படுவது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வர்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு சிக்கல் தான். போராத குறைக்கு மாநிலங்களில் ஹரியானா மற்றும் மகாராஷ்டிராவில் பிஜேபி வெற்றி பெற்றது அவர்களுக்கு பெரிய லாபம். எப்படி பார்த்தாலும் காங்கிரஸுக்கு நிறைய சிக்கல்கள் வரும் தேர்தலில் இருக்கிறது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள் திமுகவை தவிர பெரும்பாலும் யாரும் காங்கிரஸை பெரிய தலைவராக ஏற்றுக்க மாட்டாங்க. வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க, அவங்க ஏற்கனவே கழட்டிட்டு இருக்காங்க. ஆம் ஆத்மி காங்கிரஸ் எதிர்த்து தான் உருவான கட்சி. கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ்க்கு எதிரான கட்சி தான். ஆனால் கேரளாவில் எதிர், மற்ற மாநிலங்களில் ஒன்று, தமிழகத்தில் 2 எம்பி சீட் கிடைச்சா போதும். சமாஜ்வாதி கட்சியின் அகிலேஷ் யாதவ் குறிப்பிட்டதுக்கு மேலே காங்கிரஸ் எல்லாம் வர மாட்டார். ஏன்னா பிஜேபி அவருக்கு எதிரி, காங்கிரஸ் துரோகி ஆகிடும். காங்கிரஸ் வளர வளர அவருடைய வாக்கு வங்கி சேதமடையும். பீகார்லேயும் அதே மாதிரி தான். ஆனால் தேஜஸ்வி யாதவ் நம்ம ஸ்டாலின் மாதிரி அமைதியாக போவார். மற்ற மாநிலங்களும் காங்கிரஸ் ஒரு பெரிய சக்தி கிடையாது. பிஜேபி காங்கிரஸும் நேரடியாக மோதுற இடங்களில் பெரும்பாலும் பிஜேபி தான் வெற்றி பெறும். மாநில கட்சிகள் சில தயவால் தான் காங்கிரஸ் வாழ்வது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஸ்டாலின் மற்றும் தேஜஸ்வி யாதவ் தவிர பெரும்பாலானவர்கள் காங்கிரஸ் எதிர்ப்பு மனப்பான்மை கொண்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.